எப்படி முஸ்லீம் கிறிஸ்டின் சினுங்கினா கூட அந்த அரசாங்கம் ஓடி போய் அவங்கள தாஜா பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டுக்கா ஓட்டு போடுறாங்க. வாக்களிக்கக்கூடிய இந்துக்கள் அதிகப்படியானவர் கோயிலுக்கு வர்றோம், கோயிலுக்கு வர்றதுனால ரொம்ப பாதிக்கப்படுறோம், ரொம்ப பாதிப்பை கொண்டு வர்றது இந்த அரசாங்கம். செலவு கணக்கு மட்டும் எழுதுறாங்களே தவிர இதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குதே தவிர யார்கிட்ட டொனேஷன் வாங்குறாங்க, எப்படி கட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கோயில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எப்பவுமே வெளியே சொன்னதில்லை. அனைவருக்கும் வணக்கம். இந்த அரசாங்கம் இந்து கோயில்களை இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்து கோயில்களை பூரா எடுத்திருக்காங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோயிலை கையகப்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த கோயிலில் எல்லா கோயிலையும் அனுதினமும் பூஜை நடக்குதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வருமானம் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலே பெரிய துறையாக இந்து சமய அறநிலைத்துறை இருக்குது. அவ்வளவு கோயிலில் வருமானம் வருது. அந்த கோயில் வருமானத்தை எடுக்கிறாங்க. அந்த கோயில் வருமானத்தை எடுத்து அந்த கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அவங்க எடுத்து சம்பளமாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க போகிறதுக்கான வாகனத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க மீட்டிங் நடத்தினா அதுக்கான டீ காஃபி செலவுகளுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரியான கணக்கு எழுதுறதுக்காக சில செலவுகளை அவங்களா கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்து இந்த ச இந்த நம்ம எல்லாம் போடக்கூடிய ஒரு ரூபா ரெண்டு ரூபா உண்டியல் காசு, அதெல்லாம் அர்ச்சனைக்கு கட்டக்கூடிய காசு, அங்கே இருக்கக்கூடிய பிரசாத பொருட்கள் வாங்குற காசு, இந்த இந்த பணத்தை பூராமே இந்து சமய அறநிலைத்துறை எடுத்து அனுபவிக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அந்த முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோயிலில் வந்து பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தா கிடையாது. இந்த முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோயிலில் வந்து ஒரு சில கோயில்கள், அதாவது வருமானம் வரக்கூடிய கோயில்களில் தனியாகவும், வருமானம் வரக்கூடிய வராத கோயில்களில் வந்து வேறு விதமாகவும் வேறு கண்ணோட்டத்திலையும் பார்க்குது இந்த அரசாங்கம். இதுதான் விஷயமே. என்னென்னா, ஒரு கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை எல்லா கோயிலுக்கும் செலவு பண்ணால் கிட்டத்தட்ட பழனியில் வரக்கூடிய வருமானத்தையும் திருச்செந்தூரில் வரக்கூடிய வருமானத்தை மட்டும் எடுத்து இந்த அரசாங்கம் செலவு பண்ணுனா தமிழ்நாட்டில் கூடிய அத்தனை கோயிலிலும் ஆறு வேளை பூஜை நடத்தலாம், அவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு மூணு கால பூஜையாவது நடத்தலாம், அபிஷேகங்கள் பண்ணலாம், அங்கே கோயிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு அத்தனை வசதிகள் செய்து கொடுக்கலாம். ஆனால் இது எதுவுமே அந்த அரசாங்கம் செய்கிறதில்ல. என்ன பண்ணுறாங்க, கோயிலை கவனிக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து தனி கவனம் கொடுக்கறதில்ல. அதை விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இஓ ஜேசி இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அதிகார தோரணையில் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர், அதாவது அந்த கோயிலுக்கு அவங்க தான் வந்து உரிமையாளர் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்களே தவிர எந்த வசதியும் செஞ்சு தர்றதில்லை. ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கும்பாபிஷேகம் சரியான முறையில் நடத்துறதில்லை. கும்பாபிஷேகத்துக்காக அவங்க என்னென்னா ஒரு பெரிய ஒரு தொகை வந்து இந்த நிதியிலிருந்து நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் வசூல் செய்து கிட்டத்தட்ட அந்த அத்தனை செலவுகளையும் பக்தர்களிடமிருந்தே வசூல் பண்ணி செஞ்சுக்கிறாங்க. அன்னதானம் போடுறேன்னு சொல்கிறாங்க, அன்னதானத்துக்கு பக்தர்கள் நன்கொடை கொடுக்குறாங்க, அதுலேருந்து போட்டுக்கிறாங்க. இதே மாதிரி கோயிலுக்கான கட்டிட செலவுக்கு பக்தர்களிடம் நன்கொடை வாங்குறாங்க, பண்ணிக்கிறாங்க. செலவு கணக்கு மட்டும் எழுதுறாங்க தவிர இதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்குதே தவிர யார்கிட்ட டொனேஷன் வாங்குறாங்க, எப்படி கட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கோயில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எப்பவுமே வெளியே சொன்னதில்லை. இதில் மிகப்பெரிய ஊழல் இருக்குன்னு Hindu Munnani தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதை கவனிக்கிறது கூட இந்த அரசாங்கம் வர்றதில்லை. இப்படி பாராமுகமாக அந்த கோயில் இருக்கிறதுனால தெய்வத்துக்கு அனுதினமும் பூஜை நடப்பது பாதி கோயில் இல்லை. பாதி கோயிலில் விளக்கு போட்டு அந்த தீபம் ஏற்றுறது கூட ஆள் இல்லை. பாதி கோயிலில் பூசாரிகள் இல்லை. இந்த மாதிரியான கவனிக்காமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கிட்ட எதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை இருக்கணும் அப்படிங்கிறது Hindu Munnani தொடர்ந்து கோரிக்கையாக சொல்லிட்டு இருக்குது. உடனடியாக இந்த அரசாங்கத்திட்டிருந்து இந்து சமய அறநிலையத்துறை எடுத்து இந்துக்களுக்கு தனி வாரியம் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்து இந்து முன்னணியோட மிகப்பெரிய கோரிக்கை. இப்படி கோயிலை பூரா வச்சுட்டு இந்து மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க. கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை பிடிச்சி அடிச்சு போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி குண்டர்களை வச்சு அடிச்சிடுறாங்க. இதுக்கான நடவடிக்கை கண் துடைப்பு தான் இருக்குதே தவிர சட்ட ரீதியான நடவடிக்கை சரியான முறையில் இல்லை. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி இங்கே வரக்கூடிய பக்தர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நாம் அதிகப்படியான வாக்களிக்கக்கூடிய இந்துக்கள் அதிகப்படியானவர் கோயிலுக்கு வர்றோம். கோயிலுக்கு வர்றதுனால ரொம்ப பாதிக்கப்படுறோம். ரொம்ப பாதிப்பை கொண்டு வர்றது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை நாம் தூக்கி எறிகிறதுக்கு கோயிலில் வந்து நம்ம முடிவு பண்ணுறதில்ல, பக்தர்கள் முடிவு பண்ணுறதில்ல. நாம் இனி முடிவு பண்ணணும். இந்து பக்தர்களுக்கு அந்த வசதிகளை செஞ்சு தராத இந்து பக்தர்களிடந்து கொள்ளையடிக்கிற இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிற மாதிரி கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் ஒன்றா ஓட்டு போடணும். எப்படி பள்ளிவாசலில் ஒன்றா முடிவு பண்ணுறாங்களோ, எப்படி சர்ச்சில் ஒன்றா முடிவு பண்ணுறாங்களோ, அதே மாதிரி அந்தந்த ஊர் கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய இப்போ பழனி அப்படின்னா பழனி தண்டாயுதபாணி சாமி திருக்கோயில், திருச்செந்தூர்னா திருச்செந்தூர் கோயில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், அது மட்டும் இல்லாமல் இப்போ சென்னைனா வடபழனி கோயில், கபாலீஸ்வரர் கோயில், இந்த மாதிரியான கோயிலில் உட்காந்து அத்தனை மக்களும் முடிவு பண்ணி தீர்மானமாக போட்டு அனைத்து இந்துக்களும் ஒன்றா சேர்ந்து முடிவு பண்ணி இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திக அரசு கையிலேருந்து கோயிலை எடுக்கிறதுக்காக இந்த நாத்திக அரசை தூக்கி எறியணும். நம்ம இந்துக்களுக்கு அவங்க செஞ்ச அந்த பழிபாவங்களுக்கு நாம் பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த தேர்தலில் இருக்கணும். இதில் இந்துக்களோட மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா, அந்த முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் மாதிரி நாம் சேர்ந்து போய் ஒன்றா சாமி கும்பிட்றது கிடையாது. ஆனால் ஒரே நாளில் போகிறோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா பழனி முருகன் கோயில், வெள்ளிக்கிழமை அப்படின்னா சமயபுரம் அம்மன் கோயில், இந்த மாதிரியான ஒவ்வொரு கோயிலுக்குன்னு ஒரு நாள் இருக்குது. தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு வியாழக்கிழமை போகணும், சிவன் கோயிலுக்கு திங்கக்கிழமை போகணும். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அந்த நாளில் போகிற வர்றோம். ஆனால் நேரங்காலம் வித்தியாசம் வரும். காலையில் ஒருத்தர் போவார், மதியம் ஒருத்தர் போவார், சாயந்தரம் ஒருத்தர் போவார்.
ஆனால் இந்த விஷயத்தை வந்து நாம் இந்துக்கள் அனைவரும் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் அந்த கோயிலில் முடிவு பண்ணுற விஷயத்த இணையதள வாயிலாக சொல்லலாம், துண்டு பிரசுரமாக சொல்லலாம். அந்த கோயிலில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர மாதிரி நம்ம செய்யலாம். அப்படியெல்லாம் செய்யும்போது இந்து மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை வரும். அப்போ தான் இந்துக்களை பார்த்தா பயம் வரும். இல்லை அப்படின்னா இந்துக்களை வந்து மூணாம் தர மக்களாக குடிமக்களாக நடத்துவாங்களே தவிர இந்துக்கள் மேலே பயம் கிடையாது. எப்படி முஸ்லீம் கிறிஸ்டின் சிடுங்கன்னா கூட அந்த அரசாங்கம் ஓடி போய் அவங்கள தாஜா பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டுக்கா ஓட்டு போடுறாங்க, அவங்க அவங்களோட வழிபாடு தளத்தில் முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி நமது ஊரில் இருக்கக்கூடிய ஊர் கோயிலாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஊரை சார்ந்த மிகப்பெரிய கோயிலாக இருக்கட்டும், நாம் என்ன முடிவு பண்ணுறோம், அந்த பக்தர்கள்லாம் சேர்ந்து என்ன பெரும்பான்மை பக்தர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அத்தனை இந்துக்கள் முன் வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும், இந்து பக்தர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும். கோயிலில் இந்த மாதிரியான அரசியல் பண்ண மாட்டாங்க, கோயில் பணத்தை சுரண்ட மாட்டாங்க, கோயில் பணத்தை கொள்ளையடிக்க மாட்டாங்க. இதுக்காக இந்துக்கள் அனைவரும் ஒன்றா திரளணும், ஒரே முடிவு எடுக்கணும். நன்றி, வணக்கம்.